ஹலோ மக்களே, welcome. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு புது கேம் ஆட போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பஜார் சிமுலேட்டர், ஓகேங்களா? ஸோ பஜார் சிமுலேட்டர் அப்படின்றது நம்ம ஒரு காய்கறி கடை ஆரம்பித்து அதை வந்து நம்ம பெரிய ஆளானோம், அதை தான் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கடைக்கு போகிறோங்க. நம்ம கடையை வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்க, கார்லேருந்து ஆரம்பிக்கிறோம். இதுதாங்க நம்ம கடை, ஓப்பன் மார்க்கெட்டு, ஓகேங்களா? பஜாரில் நம்ம இது பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ போயிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு லெமன் வாங்கணுங்க. ஸோ 3 லெமன் வாங்குவோம், ஓகேவா? 3 தான் வாங்க முடியும் முதல்ல, ஓகேங்களா? ஏன்னா அதை போட்டு நம்ம ஃபுல்லாகிடும். ஓகே, கூட இருக்கா, அள்ளிட்டு கூடை எடுத்துகிட்டு போயிட்டு இதை வச்சு டீ அப்படின்னு போட்டோன்னு வச்சுக்கோங்க, கொட்டிடும். அதுக்கப்புறம் இதை குப்பை தொட்டியில் போட்டுடணும். போகிறோம் போகிறோம் கொட்டுறோம். லெமன் ஒன்று கீழே வந்துச்சு கிளிச்சில். ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்ன இல்லை, ஒரு நிமிஷம். பிளேஸ்மெண்ட் மோடு தூக்கிட்டு இதை பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வச்சுப்போங்க, ஓகேங்களா? வச்சுட்டோம். அது எதுக்காக நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். ஓகே, அதுக்கப்புறம் லெமனுக்கு பார்த்திங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸும் 1.3ங்க. நம்ம வந்து ஒரு 2.5 வைப்போம். ஓகே ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் மார்க்கெட் பண்ணோம். வரும் கூட்டம் கூட்டமாக வரானுங்க. டேய் வாங்கடா, டேய் வாங்கடா, வாங்கடா, டேய் வாங்கடா. ஓ, ஏற்கனவே ஒரு கஸ்டமர் வந்துட்டாருங்க. அரை கிலோ கேட்குறாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழத்தோட இது வந்து பார்த்திங்கன்னா இது அரை கிலோ பார்த்திங்கன்னா நம்ம கவரில் போட்டு அவர்கிட்ட நீங்கள் அதை இப்படி தூக்கிட்டு அப்படி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் கேஷ் கொடுத்துருவார். ஸோ இப்போ சேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ கொடுக்கணும்னா $3.75. 1 2 3 இந்தாங்க 25 50. ஓகேங்களா? ஒரு கஸ்டமர் முடிஞ்சிச்சு. பாருங்க, நம்ம கவரை தூக்கிட்டு போயிட்டார். சார் வாங்க சார், 0.5 kg.
இதெல்லாம் சேஞ்சு மாற்றுறது நம்ம கிட்ட தான் வரோம் பாருங்கள். பார்த்தீங்களா சொல்கிறேன். அரை கிலோ லெமன் ஒரு எக்ஸ்பென்சிவாக. என்ன அரை கிலோவாக வாங்கிட்டு போகிறாங்க? இவனுக்கு சில்லறை தான் கொடுப்போனா 875. ம் போடா மேடம், உங்களுக்கு எவ்வளோ? 1 kg. Super madam. சரி, இதை வச்சிரும். 5 6 7 8 9 10. 2 கிலோ வச்சிட்டோன்னா நல்லா பார்த்தா பக்கா வருங்க வெயிட்டு. நம்ம கணக்கு பாருங்கள். இதெல்லாம் சில்லறை மாற்றுறதுக்கு நம்ம சில்லறை பையன். ஆனால் அட்லீஸ்ட் 1 கிலோவாக தான் வாங்கிட்டு போனேன். இதில் ஒரு கூட்டத்தில் ஒருத்தவர் வராங்களே, 1 கிலோ வாங்கினாலா? அதான் சொன்னேன். 1 கிலோ. 2 3 4 5 6 8 9 10. பாருங்கள், அப்படி தராசு நிற்குது பாருங்கள். 7.50. 5 6 7 50. மேடம் லெமன் வாங்குறீங்களோ? லெமன் வாங்குறீங்களோ? அரை கிலோவா? 2 3 4 5. இந்தாங்க வச்சுக்கோங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுறோம் பார்த்தீங்களா வியாபாரம். 10 5 16 17 18 50 75. எப்படியே சார் வாங்க சார் வாங்க. லெமன் is very எக்ஸ்பென்சிவா? போங்க சார், வாங்காதீங்க சார். என்னடா வர்றோம் போகிறோம்னா லெமன் எக்ஸ்பென்சிவ் லெமன் எக்ஸ்பென்சிவ்ன்றான். ஒரு $2 வச்சுக்கூடாதுடா. அது பாரு, இவரெலாம் வாங்கலை. அரை கிலோ. 1 2 3 4 5.
375 இந்தாங்க சார். 1 2 3 50 75 இந்தாங்க. வாங்க சார். சார் வாங்க வாங்க, இங்கே தான் வாங்க. அவ்வளோ பாவிங்களா பாருங்க, எமன் எக்ஸ்பென்சிவ். ஒரு $3 கொடுத்து வாங்க மாட்றாங்க. 1 கிலோ, அரை கிலோ. எதுக்குடா உங்களுக்குலாம் வந்து எடக்கல், நானே அப்படியே தரேன்டா. பார்த்தியா, சில்லற மொத்தத்துக்கு சில்லறப்ப அவ்வளோதான் நினைக்கிறேன். நீங்கள் இன்னும் நான் 20 நிமிஷம் தான் இருக்குது. இவர் வந்து லெமன் எக்ஸ்பென்சிவ்ன்ட்டு போய்டுவார். அப்பா வாங்கிட்டார்ப்பா. அரை கிலோ தானே. 2 3 4 5 டே முடிஞ்சிச்சுங்க. இதுக்கு மேலே எவனும் வரமாட்டான். இருந்தாலும் இவரோட முடிச்சிடணுமா. எவ்வளோ வந்திருக்கு? 1875ஆ? 5 15 16 17 18 75. அவ்வளோதாங்க. போய் இன்றைக்கி டே என் பண்ணுவோம். பாருங்கள், 9 ஹாப்பி கஸ்டமராக, 4 பேர் வந்து ஹாப்பி கிடையாதான். போங்கடா. அடுத்த நாள் வந்துருச்சுங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா லெமன் இருக்குது ஓரளவுக்கு. ஆனால் நம்ம மார்க்கெட் ப்ரைஸை மட்டும் பார்க்கணும். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸே வந்து பார்த்திங்கன்னா 2.45ங்க. ஸோ நம்ம வந்து $3 விற்போம். ஓகேவா? நம்ம $3 விற்போம். அப்போ தான் ப்ராஃபிட்டு ஓரளவுக்கு கிடைக்கும். கடையை போடுவோம். ஏன்னா மார்க்கெட்லேயே ஏறி இருக்குது. கீழே ஒரு கிளிச்சில் ஒரு பழம் விழுந்துருக்குது. ஒரு பழம் வேஸ்ட் ஆயிடுச்சு. வாடா வாடா வாடா. லெவல் 2 வந்துட்டீங்களா மேடம்? அரை கிலோவா? 1 2 3 4 5 வச்சுக்கோங்க. $3.50. 1 2 3. சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். ஐயோ மக்களே, அப்பா வந்துக்கிட்டே இருக்கீங்க கஸ்டமர். அரை கிலோ அரை கிலோ வாங்குறாங்க. ஆமாம், கொஞ்சம் வேகமாக கொடுத்துடலாம். இந்த $8.50.
ஆப்பிள் வந்துருச்சாங்க. 1.5 கிலோ. அப்பா பெரிய கஸ்டமர். 1 2 3 4 5 6 7 8 9 10 12 13 14 15. சார் பார்த்தீங்களா சார், பக்காவாக இருக்கும் சார் அளவுலாம். காசு வாங்கிறேன். 50 காசு. யாருமே வரமாட்றானுங்க. அரை கிலோ. ஏன்டா டேய், அரை கிலோ வாங்குறதுக்கு இங்கேருந்து வந்தியா? எவ்வளோ சேஞ்சு கேட்பான் பார்த்தீங்களா? இவ்வளோ சில்லறை மொத்தத்துக்கு வந்து அரை கிலோ வாங்கிட்டு போகிறான். சார் லெமன் வந்து ரொம்ப நல்லது சார். கிரெடிட் கார்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆமாம், அரை அரை கிலோ வாங்கடா. அது என்ன தெரியுங்களா, நம்ம விலை வைக்கிறதுனாலே எனக்கு தெரில, அவனுக்கு வந்து இதே தான் வாங்கிட்டு போகிறாங்க. விலை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா உனக்கெல்லாம் சில்லறையே இது கொடுக்குறான். ஒருத்தனா வருவீங்களாடா? மணி 6:30 தான் அது. நாளைக்கு காலைல ஆப்பிள் வாங்கி போட்டுடணும். 1 கிலோவா சார்? ஆப்பிளும் வாங்கி போடணும், இதுவும் வாங்கி போடணும். 2 3 4 5 6 8 9 10. லெமனும் காலி.
வராரா கடைக்கு? அப்போ அண்டர் அரை கிலோ. 1 2 3 4 5. 1 2 3 9. எல்லாம் கிடக்குதுன்னு போகிறாங்க. அவ்வளோதான், டே முடிஞ்சிச்சு. வா, இன்றைக்கி எல்லாம் ஹாப்பி கஸ்டமர் தாங்க. ஓகே, இப்போ அடுத்த நாள் வந்துருச்சுங்க. இப்போ என்ன பண்ணோன்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருப்போம் சரிங்களா? இந்த மாதிரி ரிவார்டு 1ன்னு வந்தது. ஸோ அதனால் வந்து இதை வந்து இது பண்ணிடுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஆப்பிள் வாங்கணும் முதல்ல. ஏன்னா ஆப்பிள் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ ஆப்பிள் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி 3 கூட வாங்கிக்கலாம். லெமன் வந்து பார்த்திங்கன்னா 2 கூட வாங்கிக்கலாம். ஓகே, வாங்கியாச்சுங்க. 2 தான் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு லெமன் எடுத்துகிட்டு போய் கொட்டிடுவோம். ஏன்னா அது ப்ரைஸ் வேறு செட் பண்ணணும் கடைசியாக. கொட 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 கொட. ஓகே, ஃபுல்லால். ஸோ அதனால் இது குப்பை தொட்டில் போடக்கூடாது. நம்ம பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம ஒரு ட்ராப்பாக தான் விற்றுருக்கோம். ஓகே, இன்னும் 2 டப்பாவுக்கு கொஞ்சம் குறை சொல்ல தான் விற்றுருக்கோம். ஆப்பிள் நமக்கு ஊரெலாம் அண்ணாச்சிலாம் இருப்பாங்கள்ல, இந்த மாதிரி தான் கடையில் ஒன்று ஒன்றா ஒன்று வாங்கி விற்பாங்க. நாமளும் ஒரு அண்ணாச்சி ஆகிறோம். பாருங்கள், வேகத்தை பாருங்கள். ஆனால் இதுக்கு மேலே ஆள் இல்லாமல் ரொம்ப கஷ்டம். கடைக்கு ஆள் வைக்கணும். இப்போ வந்து ப்ரைஸு செட் பண்ணுறோம். மார்க்கெட் ரேட்டு 1.82 நான் வந்து $3 வைக்கிறேன். ஓகேங்களா? ப்ராஃபிட்டு $2 நிற்கிது. இதோட மார்க்கெட் பார்ப்போம். ஸோ மார்க்கெட் ரேட் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. 1.32 நேற்றுக்கு வந்து 1.5 இருந்தது. அதனால் வந்து இப்போ 2.5 விற்கிறேன். 1.68 ப்ராஃபிட் வைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம கடையை திறப்போம். Apple sir, apple, apple sir, apple, Kashmir apple, Kashmir apple, Kashmir apple.
காஷ்மீர் ஆப்பிள் இங்கே பாருங்களேன், கூட்டம் கூட்டமாக வராங்க. நம்ம இப்போ இங்கே என்னன்னா நம்ம தள்ளிட்டே போவானுங்க பாருங்கள். பார்த்தீங்களா, நம்மளை தள்ளிட்டே போயிடுவானுங்க. நம்ம வந்து அப்படியே கடைக்கு கூப்பிட்டு வந்துடுவானுங்க. சார் சாரி சார், லெமன் வாங்கி வந்திருக்கீங்க. அரை கிலோவா? 1 2 3 4 5. ஆ ஓகே சார், இது வந்துட்டேன் சார். ஆப்பிள் தானே சார்? இது இவர் கொடுத்துட்டு வந்துடுறேன். இவன் ஒருத்தன் 1875 சில்லற மற்ற இதையும் வந்துடும் போகுது. 1 kg sir. 1 2 3 4 4 தானே போட்டேன். கம்மியாக இருக்கோ கரெக்டாக இருக்கோ? கொடுப்போம். டேய் 5 ஆப்பிள் வைக்கணுமா? கரெக்டாக இருக்கு. ஏமாத்துறானுங்க. 1 கிலோ. நம்ம தான் ஏமாத்துறோமா? சேஞ்சு $2. ஆப்பிள் ரொம்ப கம்மியாக இருக்குது விலை. 1 கிலோ. இது 1 கிலோ தான் நினைக்கிறேன். 1 2 3 4 5 6 8 9 10. சார் இதெல்லாம் பக்காவாக இருப்போம் சார். $17. இந்த 10 15 16 17. நல்ல வேலை. 10 ஏய் 15 16 17 50. 1.5 கிலோவா? 1.5 கிலோனா வந்து 7 பழம் வைக்கணும்னு நினைக்கிறேன். 1 2 3 4 5 6 7. சார் லெமன் எக்ஸ்பென்சிவாக போடாங்க. நான் நேற்றுக்கு வச்ச ரேட்டெல்லாம் என்ன சொல்லுவேன் அப்போது? சேஞ்ச் $5.50. கடைக்கு ஒரு ஆளை வச்சா நல்லாயிருக்கும். ஒரு 1 2 3 4 5 6 7 8 9 10. 47. அட பாவி டேய்.
நான் கொஞ்சம் வேகமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்ல. இப்போ கேரட் அன்லாக் ஆயிடுச்சு. 1.5 கிலோ. 1.5 கிலோவா? 2 3 4 5 6 7. வியாபாரம்லாம் இப்படி தான் நடக்கணும். ஆனால் இவனுக்கு விலை ரொம்ப கம்மியாக இருக்கணும். 4 ரூபா 50 காசா? 1 2 3 4 50 காசு. மக்களே, நான் 40 ரூபா கொடுத்துட்டேன், மாற்றி கொடுத்துட்டேன். அதையும் வாங்கிட்டு போனேன் புறம்போக்கு. ஏதாவது சொன்னானா பார்த்தியா? 1.5 கிலோ. 2 3 4 5 6 7. நாளைக்கு வேறு இன்னும் 2 பேரும் வந்து இது பண்ணுவோம், கூட போட்டு அனுப்பி விடுவோம். ஓகே, இந்த எபிசோடை பார்த்திங்கன்னா இதோட முடிச்சுப்போங்க. 2 கிலோ சூப்பருங்க. இந்த சில்லறையெல்லாம் விட்ருவோம். இந்த பெருசு வச்சுக்கோ. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 15 20. மேடம் எதுக்கு மேடம் 2 கிலோ வாங்குற இடத்துல அரை கிலோ வாங்குறீங்க? இந்தாங்க. ஏய் இது வேறுங்க, மவுஸ் இங்கே போய்ட்டு உட்காந்துருது. ஓகே ஓகே மக்களே, ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே வருங்க rent fee, supply expenses, income $30. ஓகேங்க, நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் இன்னொரு எபிசோடில். Okay, bye bye.